ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம ராசி பலன் பார்த்துடலாம். மேஷத்துக்கு இன்னைக்கு சந்திரன் 8ல் சும்மா ஒன்றும் உட்காலங்க, செவ்வாய் சூரியன்னு ஒரு சூடான கிரகம் கூட சேர்ந்து உட்காந்துருக்காரு. அதனால் இன்றைக்கி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வம்பு வழக்கு பிரச்சனைன்னு எங்கிட்டிருந்து எப்போ பிரச்சனை வரும்னு தெரியாது. அப்படி ஒரு பிரச்சனை உங்களுக்காக இன்றைக்கி காத்துக்கிட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் சூரியன் செவ்வாயும் கூட இருக்கிறதுனால, சந்திரன் கூட இருக்கிறதுனால அம்மா கூட கூட பிரச்சனை வர்றதுக்காக வாய்ப்பு இருக்குது. இந்த 2 நாளில் மோஸ்ட்லி அவங்க அம்மா கூட எல்லாரும் அவங்கவுங்க அம்மா கூட ஏதாச்சும் சின்ன சண்டையோ இல்லை சின்ன ஏதாவது மனஸ்தாபம் கூட வந்துட்டு ஒரு 2 நாளில் வந்து மறையிற மாதிரி இருக்கும். ரிஷபத்துக்கு 7ல் சந்திரன் இருக்கார். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, சண்டை இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி கூட்டாளி நண்பர்கள் அவங்களுக்கூடையும் ஒரு வாக்குவாதம் வந்து மறையும். கொஞ்சம் இன்றைக்கி பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மிதுனத்துக்கு இன்றைக்கி 6ல் சந்திரன் இருக்காங்கன்னா சிறு சிறு உடல் உபாதை வந்து போகும். தலைவலி, வயிறு வலி, கால் வலி, கை வலின்னு போய் சின்ன சின்ன உடல் உபாதை வந்துட்டு போகும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாலே யாராச்சும் யார்ட்டாச்சும் போய் கடன் வாங்கி வச்சுருப்பீங்க. கடகம் பார்த்தீங்கன்னா 5ல் சந்திரன், செவ்வாய், சூரியன் இருக்காங்க. இன்றைக்கி குழந்தைங்க ஏதாச்சும் சின்ன தப்பு பண்ணாலும் அவங்க மேலே போய் அதிகமான கோபத்தை காட்டுறது, இந்த மாதிரி சில சில பிரச்சனைகள்லாம் வந்து போகும். அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. குலதெய்வ வழிபாடு அவசியம். அதே மாதிரி காதலர்கள் யாராவது இருந்தீங்கன்னா அவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சண்டை பெரிய சண்டைலாம் வர வாய்ப்பு இல்லை, ஒரு சின்ன சண்டை வந்துட்டு மறைஞ்சிரும், அவ்வளோதான். சிம்மம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 4ல் சந்திரன் இருக்கிறதுனால உங்கள் வீட்டுக்கோ இல்லை வண்டிக்கோ ஏதோ ஒரு பிரச்சனை பழுது வந்து அது பார்க்கறதுக்காக ஏதாச்சும் செலவு ஏதாவது வந்திருக்கும். படிக்கிற மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இன்றைக்கி எப்படி இருக்குன்னா, யார் என்ன சொன்னாலும் புரியாத மனநிலையிலே இருப்பாங்க. என்ன நமக்கு ஒன்றுமே புரிய மாட்டேக்கே, மண்டையில் ஏற மாட்டேக்கேன்ற மாதிரி இன்றைக்கி இருக்கும். கன்னி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏதாச்சும் இதை பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருப்பீங்க. அந்த வேலை இன்றைக்கி நடக்கவே நடக்காது. ஏன்னா எந்த முயற்சி எடுத்தாலும் இன்றைக்கி தடையில தான் முடியும். சிறு தூர பயணம் எங்கேயாவது யாராவது போகலான்னு இருந்திருப்பீங்க, இல்லை போயிட்டு கூட வந்திருப்பீங்க, இல்லை இனிமேல் கூட போவீங்க. துலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2ல் சந்திரன் உட்காந்துருக்கிறதுனால வருமானம் அவ்வளோ ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இன்றைக்கி வந்திருக்காது. இல்லை வேலைக்கு இன்றைக்கி லீவ் கூட நீங்கள் போட்டிருக்கலாம். அதே மாதிரி குடும்பத்தில் ஒரு சூடான விவாதம் வரும்போது உள்ளே போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க, முடிஞ்ச அளவு விலகி ஓடிருங்க. விருச்சிகத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமாவாசை, சந்திரன் சூரியன் செவ்வாய் எல்லாம் இங்கேயே உட்காந்துருக்காங்க விருச்சிகத்துலேயும். அதனால் இன்றைக்கி ஒரு குழப்பமான மனநிலை, எப்படி மனநிலை அதை சொல்லன்னே தெரியல, அப்படி ஒரு வேதனையாக இருக்கும் இன்றைக்கி. எங்கிட்டு திரும்பினாலும் சண்டை வரும், யார் கூட பேசினாலும் சண்டை வரும், கணவன் மனைவிக்குள்ளேயும் சண்டை வரும். என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற மாதிரி இன்றைக்கி இருக்கும். ஒரே சூடாக எங்கிட்டு திரும்பினாலும் ஒரே சூடான வாக்குவாதம் வந்துக்கிட்டே இருக்கும். தனுசு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்றாட தேவைகள் உங்களுக்கு வந்து தூக்கம், சாப்பாடு, இந்த மூலயமா ஏதாச்சும் உங்களுக்கு பிரச்சனை வரும். சாப்பாடு இருந்தாலும் சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, படுத்தாலும் பாதியில் எந்திரிச்சு உட்கார்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு மனநிலை இன்றைக்கி இருக்கும்.
மகரம். மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க மூத்த சகோதரன் சகோதரி உறவு வந்து இன்றைக்கி நல்லா இருக்கும். நீண்ட தூர பயணம் ஏதாச்சும் போகலான்னு இன்னைக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, இல்லை முடிவு பண்ணியிருப்பீங்க ஏதாச்சும், அதுக்காக ஏற்பாடு ஏதாவது இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் அம்மா அப்பாக்குள்ளே ஏதாச்சும் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போது நீங்கள் போய் அதை போய் உள்ளே போய் நான் சமாதானப்படுத்துதேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு அந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம். அதுக்குள்ளே நீங்கள் மூக்கு நுழைக்காமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. கும்பம். கும்பம் இன்னைக்கு தொழிலில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி உங்களுக்கு கீழே இல்லை உங்கள் கம்பெனியில் யாராவது வேலை பார்க்காங்க, அவங்கக்கிட்ட கொஞ்சம் அன்பாக நடந்துக்கோங்க. இன்றைக்கி ரொம்ப வாக்குவாதம் யார்கிட்டையும் வச்சுக்கிட வேண்டாம், யார்கிட்டையும் பேச்சுவார்த்தையே வச்சுக்கிட வேண்டாம். கம்பெனி சம்மந்தமாக, தொழில் சம்மந்தமாக இந்த மாதிரி எல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மீனம். மீனம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அப்பா கூட ஏதாவது உங்களுக்கு மனஸ்தாபம் வந்திருக்கலாம், இல்லை நீண்ட தூரம் பயணம் போகிறதுக்காக இன்றைக்கி ஒரு நல்ல முடிவு எடுத்திருப்பீங்க. யாருக்காவது போய் நீங்கள் உதவி பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி ஒரு நல்ல நாளாக இருந்திருக்கும் உங்களுக்கு. ஓகே கைஸ், நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Okay, bye.
இந்த வீடியோ நமக்காக ஸ்பான்சர் பண்ணுறவங்க SBO. வீட்டிலேருந்து ஏதாவது வேலை செய்யலாம்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா SBO உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். மேலும் விவரங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்தேன், கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.